வணக்கம். World Indru செய்திகளுக்காக நான் நிரோஷன். பிரிட்டிஷ் வெளியுறவு செயலாளர் டேவிட் கேமரூன் Britain Ukraine உக்கு வழங்கும் புதிய $3 பில்லியன் பல்லாண்டு உதவி பொதியில் உள்ள ஆயுதங்களை கொண்டு Russia வுக்கு உள்ளே உள்ள இலக்குகளை தாக்க Ukraine உக்கு Britain அனுமதி வழங்கியுள்ளதாக அறிவித்தார். Ukraine விஜயத்தின் போது ராய்டர்ஸுக்கு அளித்த பேட்டியில் கேமரூனின் இந்த கூற்று Ukraine இன் தீவிர ஆதரவு நாடு ஒன்றின் நிலைப்பாட்டில் கூர்மையான தலைகீழ் மாற்றத்தை குறிக்கிறது. அமெரிக்கா உட்பட Ukraine இன் மேற்கத்திய ஆதரவு நாடுகள் உக்ரைனிய படைகள் Russia வுக்குள் உள்ளே உள்ள இடங்களை தாக்குவதற்கு மேற்கத்திய நாடுகள் வழங்கிய ஆயுதங்களை பயன்படுத்துவதை தடை செய்துள்ளன. Russia வுக்குள் ஆழமான முக்கியமான உள்கட்டமைப்பை தாக்க Ukraine அதன் சொந்த ஆயுத அமைப்புகளான நீண்ட தூர ஆளற்ற விமானங்களை பயன்படுத்தியுள்ளது. கேமரூன் தனது பேட்டியில், நான் Ukraine இல் இருக்கும்போது Britain வழங்கிய சில இராணுவ உபகரணங்கள் இன்று Ukraine உக்கு வந்து சேர்ந்துள்ளன என்று கூறினார். அவர் மேலும் கூறிய போது, Britain கொடுக்கும் ஆயுதங்களை வைத்து Russia வுக்குள் தாக்குதல் நடத்த வேண்டுமா என்பதை உக்ரைனிய அதிகாரிகள் முடிவு செய்வார்கள் என்றார். Ukraine உக்கு அந்த உரிமை உள்ளது என்றும் அவர் ராய்டர்ஸிடம் தெரிவித்தார். அதை விளக்கிய அவர், Russia Ukraine உக்குள் தாக்குதல் நடத்துவதைப் போலவே Ukraine தன்னைத்தானே தற்காத்துக் கொள்ள வேண்டிய அவசியத்தை உணர்கிறது. அதற்கு Russia வுக்குள் தாக்குதல் நடத்த வேண்டியது அவசியம் என்பதை நாம் புரிந்து கொண்டுள்ளோம் என்றார். அதே நேரத்தில் Britain எப்போது இந்த முடிவை எடுத்தது அல்லது உக்ரைனிய படைகள் பிரிட்டிஷ் ஆயுதங்களால் ரஷ்ய எல்லைக்குள் தாக்குதல் நடத்த தொடங்கிவிட்டனவா என்பதை கேமரூன் குறிப்பிடவில்லை. Ukraine உக்கு Britain கடைசியாக அறிவித்த உதவி பொதியில் என்ன இராணுவ உபகரணங்களில் துல்லியமான வழிகாட்டப்பட்ட குண்டுகள், வான் பாதுகாப்பு ஏவுகணைகள் மற்றும் 100 மொபைல் வான் பாதுகாப்பு குழுக்களுக்கான உபகரணங்கள் ஆகியவை அடங்கும். இது Ukraine உக்கு Russia வின் ஆளற்ற விமானங்கள் மற்றும் ஏவுகணைகளை சுட்டு வீழ்த்துவதற்கு உதவும் என்று பிரிட்டிஷ் அரசாங்க இணையதளத்தில் வெளியான ஒரு அறிக்கை தெரிவித்துள்ளது. உக்ரைனிய அதிகாரிகள் கேமரூனின் கருத்துக்களுக்கு கருத்து தெரிவிக்க மறுத்துவிட்டனர். ரஷ்ய ஜனாதிபதி புட்டினின் செய்தி தொடர்பாளர் டிமிட்ரி பெஸ்கோவ் இது பற்றி தெரிவித்த போது, Britain இன் கூற்று Ukraine உக்கு துருப்புகளை அனுப்புவதை பாரிஸ் நிராகரிக்கவில்லை என்று பிப்ரவரியில் பிரெஞ்சு ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோன் கருத்துக்களுக்கு சமமானது. Ukraine மோதலை சுற்றியுள்ள பதட்டங்களை நேரடியாக அதிகரிப்பதற்கு சமம். இது முழு ஐரோப்பிய பாதுகாப்பு கட்டமைப்பு மற்றும் கிரெம்ளினுக்கும் ஆபத்தானது. Russia மீதான தாக்குதலில் Britain நேரடியாக பங்கு கொள்கிறது என்றே நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதனால் நாம் வலிமையான பதிலடி கொடுக்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டுள்ளது என்று தெரிவித்தார். வலிமையான பதிலடி Ukraine உக்கு கொடுக்கப்படுமா அல்லது Britain உக்கு கொடுக்கப்படுமா என்பதை அவர் தெளிவுபடுத்தவில்லை. நேற்று வெள்ளிக்கிழமை கேமரூன் ஒரு காணொலி அறிக்கையினை வெளியிட்டார். அதில் அவர் Ukraine உக்கு பாதுகாப்பு உத்தரவாதங்களை வழங்கும் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்ட முதல் நாடு Britain என்றும், இப்போது Ukraine உக்கு $3 பில்லியன் பல்லாண்டு உதவி பொதியை வழங்கும் முதலாவது நாடும் Britain தானும் என்றார். அதாவது இந்த உதவி பொதி ஆண்டுதோறும் வழங்கப்பட உள்ளது. அதை விளக்கிய அவர், இந்த உதவி பொதி இந்த ஆண்டு மற்றும் அடுத்த ஆண்டு மட்டுமல்ல, Ukraine உக்கு தேவைப்படும் வரை பல ஆண்டுகளுக்கு தொடர்ந்து வழங்கப்படும் என்றும் கேமரூன் கூறினார். அவர் மேலும் தெரிவித்த போது, ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினை Ukraine இலிருந்து வெளியே தள்ள பணம் தேவை. அப்படி செய்தால்தான் ஒரு நியாயமான அமைதி கிடைக்கும். அத்துடன் Ukraine அதன் இறையாண்மையை மீட்டெடுக்கும். இது Ukraine இன் பாதுகாப்பிற்கான முதலீடு மட்டுமல்ல, Britain தனது சொந்த பாதுகாப்பு மற்றும் செழுமைக்காக செய்யக்கூடிய மிகச்சிறந்த முதலீடு என்றும் அவர் கூறினார். இங்கு ஐரோப்பிய பாதுகாப்புக்கு ஒரு முக்கியமான மாற்று சூழ்நிலை உள்ளது. நாங்கள் Ukraine ஐ போதுமான அளவு ஆதரிக்கவில்லை என்றால் இங்கு Ukraine இல் புட்டின் வெற்றி பெறுவார். நாம் மிகவும் பாதுகாப்பற்ற மற்றும் நிச்சயமற்ற மற்றும் ஆபத்தான உலகில் வாழ்வோம். அது இதைவிட பல மடங்கு பணத்தை நம்மை செலவு செய்ய வைக்கும். அதனால் Ukraine உக்கு போதிய உதவிகளை செய்வதன் மூலம் நாம் ஐரோப்பாவை காக்க முடியும் என்று கூறினார். Britain இன் இந்த கருத்து Ukraine போரில் ஒரு முக்கிய மாற்றம் ஏற்பட போவதை காட்டுகிறது.